எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அன்றுடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்கிற போது பிள்ளைகளாய் மாறுகிறோம். ஆனால் தேவ ஆவியினால நடத்தப்படுகிற போது புத்திரராய் மாறுகிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுங்கள். அதை தான் இயேசு அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள், உன்னதத்திலிருந்து ஒரு பலம் உங்களிடத்துல வந்து நிழலிடும், உங்களை நிரப்பும். அப்பொழுது நீங்கள் தேவனுடைய புத்திரராய் மாறுவீர்கள். தேவனுடைய புத்திரர் தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். என் அன்பு தேவ ஜனமே, ஆவியானவர் உங்க கூட பேசுகிறவர், ஆவியானவர் செய்ய வேண்டியதை உங்களுக்கு சொல்லுகிறவர், அவர் கண்டித்து உணர்த்துகிறவர். இந்த வார்த்தையின் மூலமா எங்களுக்கு சொல்லுகிறேன், தேவ அபிஷேகத்துல தேவனுடைய ஆவியில நிறைந்திருக்கிற போது நீங்கள் போக வேண்டிய வழியிலே உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நான் சொல்லுகிறேன், தேவனுடைய ஆவியினால நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் மாறுவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.